இன்றைய ஆரோக்கிய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இஞ்சி டீயை பற்றி தாங்க. இந்த இஞ்சி டீ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். ஒரு சிலருக்கு இஞ்சியினுடைய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா பிடிக்காது. பொதுவாக இஞ்சி இயற்கையாகவே செரிமான பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மையானது அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இஞ்சியில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இஞ்சி செரிமானத்துக்கு உதவக்கூடிய அருமையான ஒரு மசாலா பொருள். இந்த இஞ்சியை தேநீராக்கி எடுக்கிறது நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். ஆனாலுமே அதை நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது பக்க விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் உணவே மருந்து அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நலமாக வாழ வைக்கிறதுக்கான முக்கியமான மருந்து. இஞ்சி டீயானது குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், உடலில் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லாரும் வந்து பயன்பெறத்துக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இஞ்சி டீ வந்து குடிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள், இது உங்களுக்கானது தான். பொதுவாக டீ குடிக்கிறது வந்து அவாய்ட் பண்ணணும், டீ வந்து அதிகம் குடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதில் நம்ம டீயையே வந்து மருந்தாக மாற்றி எடுத்துக்கும் பொழுது நிறைய வகைகளில் பயன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு டீ வீதம் நம்ம குடிக்கும் பொழுது, அதுவும் நல்ல வகையில் குடிக்கும் பொழுது அது நம்மளுடைய உடலுக்கு நல்லது தான். அதாவது குளிர்காலங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கும் பொழுது, இதமான காற்று அடிக்கும் பொழுதெல்லாம் நம்ம ஒரு சூடாக ஒரு கப்பு இஞ்சி டீ குடிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த ஃபீலிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஏதாவது ஒன்று சூடாக குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். அது நம்மளுடைய உடலுக்கு நல்லதாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம் உடலுக்கு ஒரு சின்ன கதகதப்பை கொடுக்கணும், ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்கு வந்து அதிக பேர் வந்து இந்த இஞ்சி டீயை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, மெக்னீசியம் மற்றும் இதர மினரல்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த இஞ்சி டீயோட புதினா, தேன் இல்லை எலுமிச்சை சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது இன்னும் அதோட சுவை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த ஃப்ளேவரில் உங்களுக்கு என்ன காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இஞ்சியினுடைய மருத்துவ குணங்கள் பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இந்த ஒரு பதிவில் வந்து சொல்லி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. ஆனால் நம்மள பலருக்கும் பார்த்திங்கன்னா வாகனங்களில் பயணிக்கும் பொழுது அல்லது மலை சாலைகளில் போகிறப்போ வாந்தி, மயக்கம், தலை சுற்றுறது இது போன்ற உபாதைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக பயணத்துக்கு முன்னாடி இஞ்சி டீ வந்து நீங்கள் குடிக்கலாம். இந்த இஞ்சி டீயை குடிச்சிட்டு நீங்கள் பயணிக்கும் பொழுது நூறு பர்சன்டேஜ் அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். இது கண்டிப்பாக வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேருக்கு தலை வலிக்குது அப்படின்னாலே உடனடியாக வந்து ஒரு டீயோ ஒரு காஃபியோ குடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடும். அந்த காஃபியை விட நீங்கள் இஞ்சி டீயை பருகும் பொழுது அந்த இஞ்சியினுடைய சாறு உங்களுக்கு வந்து அந்த தலைவலியை வந்து போக்கி கொடுக்கும். ஜலதோஷம் இருக்கக்கூடியவங்களாம் வந்து இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். நம்ம வெகு தூரம் பேருந்தில் போகிறோம், பிற வாகனங்களில் பயணிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு மருந்து அப்படின்னா அது இஞ்சி டீ மட்டும்தான். இந்த இஞ்சி டீயில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் குமட்டல், வாந்தி மற்றும் பயணத்தினால் ஏற்படக்கூடிய உபாதைகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஒருவேளை உங்களுக்கு பயணத்தின் பொழுது குமட்டல் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்க. மேலும் இந்த இஞ்சியை அதிகமாக நம்ம எடுத்துக்கும் பொழுது அதாவது நம்மளுடைய செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா அதிகமாக எண்ணெய் கொண்ட ஒரு பலகாரங்கள் சாப்பிட்ற அன்னைக்கோ இல்லை பிரியாணியை அசைவ உணவுகள் அதிகமாக சாப்பிடக்கூடிய நேரங்கள்லையோ இறுதியாக ஒரு கப் இஞ்சி டீ நம்ம குடிக்கும் பொழுது அந்த உணவான செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மழை நேரங்களில் பொதுவாக வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு ஜலதோஷம், இரும்பல், தொண்டை பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படுறது வழக்கம். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கட்டாயமாக இஞ்சி டீயை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமாக இரும்பலோ அல்லது தொண்டை வலி இருக்கும் பொழுது நீங்கள் தினமுமே காலை மதியம் அப்படின்னு ஒரு மூணு வேளைக்கு பால் சேர்க்காம இஞ்சி டீயை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது விரைவில் வந்து குணமாக்கி கொடுக்கும். இஞ்சி டீயில் இயற்கையாகவே நிறைய விட்டமின்ஸும் மினரல்ஸ்லாம் இருக்குது. மற்றும் அமினோ அசிடிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த ஓட்டத்தை எல்லாம் சீராக்கி கொடுக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால நெஞ்சுவலி போன்ற உபாதைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ரத்த குழாயில் படிஞ்சிருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கரைக்கும். இதனால் மாரடைப்பு, நெஞ்சு வலி இது போன்ற பெரும் பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இந்த மாதவிடாய் நேரத்தில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் ஒரு டவலில் சூடான இஞ்சி தண்ணியை ஊற்றி அடி வயிற்றில் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் எல்லாம் குறைஞ்சி வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க இனி வந்து இதை வந்து முயற்சி பண்ணுங்கள். அதோடு இந்த இஞ்சி டீயோடு சேர்த்து நீங்கள் தேன் கலந்து குடிச்சிங்கன்னா வலி வந்து மேலும் குறையறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி டீயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டு நம்முடைய எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும். நமக்கு எந்த விதமான நோயும் வந்து சீக்கிரமாக ஏற்படாமல் இருக்காது. அதாவது பருவகால தொற்றுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து வரும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்மளை வந்து திடமாக வச்சுருக்கிறதுக்கு இந்த இஞ்சி டீ வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ குறிப்பாக இஞ்சி டீயில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ இதனால் எந்த விதமான நோய் தொற்றுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படாமல் வந்து தடுக்கவும் முடியும். அதாவது இஞ்சி டீயை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே மருத்துவ குணங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது. இந்த இஞ்சி டீயை நீங்கள் ஒரு முறை குடிக்கும் பொழுது உங்களுடைய மனசுக்கு வந்து ஒரு இதமான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். மன அழுத்தம் இருக்குது, இல்லை மன சோர்வு இருக்குது, டயர்ட்னஸாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து போக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி டீயில் இருக்குது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இதில் இயற்கையாக இருக்கக்கூடிய மனமும் மருத்துவ குணமும் தான். மேலும் இந்த இஞ்சியை வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை வந்து குறைக்கும். அதனால் இஞ்சி டீயை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புல அங்கங்கே ஏற்படக்கூடிய வீக்கங்கள் எல்லாம் வந்து சரியாக போகும். அதனால் இந்த ஒரு இஞ்சி டீயையும் நீங்கள் மறக்காமல் வந்து எடுத்துக்கோங்க.
கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த இஞ்சி டீ வந்து உதவியாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அதற்குரிய பக்க விளைவுகளும் இருக்கும். ஸோ அதனால் அளவாக வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய தொண்டைக்கும் சரி வயிற்றுக்கும் சரி இதமளிக்கக்கூடிய ஒரு பொருள்னால் அது இஞ்சி தான். அதனுடைய சாறு அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொண்டைக்கும் மற்றும் வயிற்று எரிச்சல் இதெல்லாம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எதையுமே நம்மளுடைய உணவில் அளவோடு எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும். பொதுவாக இஞ்சி பார்த்திங்கன்னா நம்முடைய சாப்பாட்டில் முக்கியமான ஒரு அங்கமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் இன்றைக்கி அதிகமாக நம்முடைய உணவுப் பொருட்களை இஞ்சி வந்து நம்ம யாரும் வந்து சேர்த்துக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த சுவை பிடிக்கிறது கிடையாது. ஆனால் இஞ்சியை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடலில் ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி இஞ்சி டீயை நீங்கள் தினமும் உங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். மேலும் உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா நலமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, மன அழுத்தமும் குறையும். இதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய இந்த இஞ்சி டீயை கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் இஞ்சி டீ வந்து நம்ம தினம்தோறும் குடிக்கிறதுனால என்ன மாதிரியான பயன்கள் நம்மளுடைய உடலில் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த இஞ்சி டீயை நீங்கள் தொடர்ந்து குடிக்கிறதுனால உங்களுடைய மன அழுத்தம் குறையிறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியானது கண்டிப்பாக கிடைக்கும். கவலைகளை மறந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்களும் தினம்தோறும் ஒரு இஞ்சி டீ வந்து குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.